என் மகானா என் மகா நீ என் காவலா செத்துருன்னு ஜாக்கிரதை.
ஆ
டேய் அறிவு கட்டவனே, இதாடா என் மனைவி குணவதி எங்க?
டேய், மூணு நாளைக்கு முன்ன குடிச்சு புட்டு டேய் சூடத்தை விட்டு வந்தேடா தாலி அத்த பையா.
அடிக்கக்கூடாது, வாழ்க்கை எடுக்கக்கூடாது. பார்த்தாங்க அதான் நான் வேலை பண்ற பத்தியா ஆகட்டும்.
அம்மா வந்துருக்கிறாங்க, உட்காரு. ஓ அம்மா,
என்ன
அம்மா அடக்க உடக்க
என்னுடைய குணவதி?
அத்தா எனக்கு அத்தா போராலயமாகோ மனது
குணவதி, குணவதி
ஓராலயமாமதி மங்கை மனைவி.
அத்தாயா என்
போராலயமாகோ மனது
ஓராலயமாமதி மங்கை மனைவி, அது என்றாடும் கொண்டாடும் அதை பொழுது.
மன்னனிட்ட தாலி பொன்தாலி மனம் என்ன வேலி தன்வேலி
மன்னனிட்ட தாலி பொட்டாளி மனமுள்ள வேலி உம்பேலி.
மன்னனிட்ட தாலி பொன்தாலி மனம் என்ன வேலி பூவேலி குலமகளிவன் கோலம் குங்குமத்திலையாகும் குலமகளிவன் கோலம் குங்குமத்திலையாகும் நாகங்கள் கைகளில் காலடி ஆவிடு
ஆலயமாமதி மங்கை மனதி, அது என்றாடும் கொண்டாடும் அலை பொழுது, அதை பொழுதி, அதை பொழுது.
கட்டி தந்த பாட்டி பாராட்டி தொட்டில் தந்த பாட்டி தாலாட்டி
தட்டி தந்த பாட்டி தாலாட்டி, தட்டி தந்த பாட்டி தாலாட்டி.
தட்டில் தந்த பாட்டி பாராட்டி தொட்டில் தந்த பாட்டி தாலாட்டி இளமையில் ஒரு ராகம் முதுமையில் ஒரு பாட்டு இளமையில் ஒரு ராகம் இனிமையில் ஒரு காதல் தேவனையும் சந்நிதியில் தேவியே நீ மறந்து.
ஆலய மாமரி பகை வளரி அது அன்றாடும் கொண்டாடும் அலை பொழுது அதை பொழுது அதை பொழுது.
எனக்கு
டைசன் டைசன்
அது வேன்ல மொறு மொறுன்னு சாப்பிட்டு இருந்தா கொடுக்கணும் கோவம் அவனுக்கு.
காலா ஒரு ஒண்டியா துண்டு வந்தான் கால. அதுவும் எப்படி பார்,
சீட் ஆட்டில் தவிர கவுத்துக்கணும்.
அப்படி இல்ல
ஏன் துட்டு நான் துண்டு, நீ ஏன்டா கேக்குற?
யாரு அம்மா ஒத்துக்கிட்டு
ஏய் நடும் என் தாலிக்கே பங்கு வந்திருக்கண்டா.
உன் தாலி மங்களமா இருக்கணும்.
ஐயோ உன் வாயால சொல்லாதடா.
எந்த கம்பெனி போனா நீ நீடு நீடோட வாடி.
ஏச்சி அப்படி போ அடியாட்ட. ஏய் தூரப்பட.
என்ன குணவதி?
நாங்க அறுத்து போனோட அறுத்து போறோம்.
என்னங்க அவனை இதுக்கப்புறம் பக்கத்திலேயே சேர்க்காதீங்க, ரொம்ப வில்லங்கமானவன்.
நீ நல்லா இரு.
வில்லகமானவன்.
நானா
ஆமா ஆமா, இடத்துக்கு ஏத்த மாதிரி மாறுவான்.
ஆமா
பூ மேலையா பூ மேல ஆளு
குணவதி,
சொன்ன பாத்தீங்களா, அவன் வந்த இடத்துல அவன் நண்டு துறக்க வந்துச்சு பாரு, விஷம் அவன்.
சீக்கிரம் சாவுங்க.
யாரு நீ தாண்டா முதல்ல பாறை கட்டி தானே போவோம்.
குணவதி, உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி அம்மா துரோகம்?
நான் வேட்டைக்கு நான் வேட்டைக்கு சென்று விட்டேன்.
அம்மாவுக்கு எப்படி நீ துரோகம் பண்ணலாம்? அம்மாவுக்கு எப்படி துரோகம் பண்ணலாம்?
குணவதி, நான் வேட்டைக்கு செல்லும் போதெல்லாம் உன்னை பார்த்து விட்டு தான் செல்லுவேன்.
அப்படியா?
காலையிலே உன் முகத்தை நான் முகத்து விட்டு தான் செல்லுவேன்.
உண்மையாகவா?
எனக்கு வேட்டைக்கு பிரமாதமாக இருக்கும். எங்கெங்கே கொள்ளடிக்கிறேனோ, எங்கெங்கே கொலை செய்கின்றனோ, அது முதலே கொண்டு வந்து உனக்கு நான் அணிந்து அழகு பார்த்த பிறகுதான் என்னுடைய நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் நான் கொடுப்பது வழக்கம்.
உண்மையாக.
ஆனால் இப்போது எப்படி தெரியுமா இருக்கிறார்?
என்னங்க?
பிரகாசமாக இருக்கிறார், அழகாக இருக்கிறார், அருமையாக இருக்கிறாய் குணவதி.
ஆஹா.
இப்போது உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது? பூஜைக்கு வந்த மலரேவா, வந்த நிலவேவா,
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு நிலவேவா, பிள்ளென்று என்று பேசாமல் வந்த பொன்னே இலையேவாம்.
நிலவேவா பின்னென்று எண்ணி பேசாமல் வந்த பூந்தேனி நீ வா.
குணவதி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
என்னங்க எதற்காக?
நம்முடைய மகனை பார்க்க வேண்டும், வேட்டையாட வேண்டும்.
அப்படியா?
வேட்டையாடிய பிறகு நம்முடைய மகனை கல்லி காத்தானை பார்க்க வேண்டும்.
எனக்கு இருந்தாலும் இன்றோ நம் மகன் வருவதாக செய்தி இருந்தாலும் அதற்கான தகுந்த ஏற்பாடுகளை அரண்மனை சென்று நான் செய்யறேன்.
என்ன அப்படியா? ஏய் அவளா
எவ்வளோ
நீங்க சீக்கிரம் சற்று ஜாக்கிரதையா இருட்டுறதுக்குள்ள சீக்கிரமா வேட்டையாடிட்டு வந்துருங்க.
ஆகட்டும் ஆகட்டும், அப்படியாகட்டும், அப்படியாகட்டும்.
சரிங்களா? சீக்கிரம் காத்துட்டு இருப்பீங்க.
மிக ஜாக்கிரதையாக சென்று
நீ மட்டும் அடிக்கூடாது. எப்ப கூந்து கவுந்து கவுந்து துண்ணு நீ மட்டும் அடிக்கூடாது. இப்ப எங்க போனா கொள்ள அடிக்கும்.
ஏய், எங்க போனோம்? வேட்டையாட வேண்டும். என்ன தெரியுமா?
எப்படி?
கொலை, கொள்ளை அனைத்தையும் பார்க்க வேண்டும். முதலிலே கொள்ளையடித்த பொருளை கொண்டு வந்து என்னுடைய மனைவி குணவதிக்கு அழகு பார்க்க வேண்டும்.
ஏய்
பிறகுதான் நாட்டு மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும்.
ஏய் திகதத்தில்லா திகதத்தில்லா திகதத்தில்லா
ஏய் கவலா, கவலா, என்னடா இது? கொள்ளையடிப்பதற்கு ஒருவரையும் காணவில்லை.
ஒருவரை காணுமா?
ஆமா, ஏய், இருப்பவரிடத்திலே கொள்ளையடிக்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும்.
அது இந்த திசை.
அதுதானே நம்முடைய பண்பாடு.
ஏய்
அதில் அடிச்சு மண்ணில் அடிச்சு காலில்
குட்டியில புடிச்சு நான் லட்டியே மனமெல்லாம்.